எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். விடுதலை புலிகளின் தலைவருடனான சீமானின் சந்திப்பு, சர்ச்சையான புகைப்படம். முதலாம் தர மாணவர் சேர்க்கை, லஞ்சம் பெற்ற பாடசாலை அதிபர் கைது. மீன்பிடி வலையில் சிக்கிய மனித எலும்புகளால் பரபரப்பு. உறவினர் வீட்டில் தங்க நகைகளை கொள்ளையிட்ட நபர், கிளிநொச்சியில் சம்பவம். கனவு காண அனைவருக்கும் உரிமையுண்டு, ஆனால் அது கனவாகவே இருக்கும், ஜனாதிபதி அனுர.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எரிபொருள் விலைகளை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை விரைவில் பரிசீலிக்க சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். களுத்துறை கட்டுக்கருந்தவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டமொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலைகளை குறைப்பதற்கு சிறிது காலம் எடுக்கும் என தெரிவித்த ஜனாதிபதி, இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் கடனை திறைசேரி உள்வாங்கிய பிறகு எரிபொருளுக்கு ஒரு பாரிய வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். அதன்படி பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சுமார் மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை திறைசேரி உள்வாங்கியுள்ளதாகவும் அந்த கடனை வசூலிப்பதற்காகவே எரிபொருளுக்கு வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் கடனை அடைக்கும் வரையில் எரிபொருளுக்கான வரியை நீக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலைகளை குறைப்பதற்காக கடன் செலுத்தும் காலத்தை விரைவில் நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பரிசீலிக்க நிதி அமைச்சு, பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், இலங்கை வங்கி மற்றும் மக்கள் வங்கியுடன் கூட்டம் ஒன்றிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுடன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருப்பது போன்ற புகைப்படத்தை இணைத்து எடிட் செய்ததே நான் தான் என்று தமிழ் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் இட்டுள்ள பதிவில், இவர் அவரை சந்திக்கவே இல்லை. எதன் அடிப்படையில் சொல்கின்றேன் என்றால் அந்த புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்தவன் என்கின்ற அடிப்படையில் என்று பதிவிட்டுள்ளார். இது தொடர்பில் நேர்காணல் ஒன்றில் கருத்து தெரிவித்த அவர், அந்த காலகட்டத்தில் நான் ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அதே தொலைக்காட்சியில் சீமானுக்கு நெருக்கமாக இருந்த ஒருவரும் அங்கு வேலை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுடன் இயக்குநர்கள் மகேந்திரன் உள்ளிட்டோர் இருந்த புகைப்படங்களை ஒரு டிவிடியில் எடுத்து கொண்டு வந்தார். அப்போது சீமானுடைய புகைப்படத்தையும் இந்த இரண்டு புகைப்படங்களையும் ஒன்றாக இணைத்து எடிட் செய்து தர வேண்டும் என்று என்னிடம் அவர் கூறினார். என்னால் முடிந்த அளவிற்கு அப்புகைப்படத்தை சிறப்பாக நான் எடிட் செய்து கொடுத்தேன். அந்த புகைப்படத்தை கவனித்தீர்கள் என்றால் சீமானிற்கு நிழல் வைத்திருப்பேன். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு நிழல் வைக்க மறந்திருப்பேன். பின்னாட்களில் அந்த நண்பரை நேரில் சந்தித்த போது அந்த புகைப்படம் வீட்டில் பிரேம் போடுவதற்கு என்று கூறினீர்கள், ஆனால் அது இப்போது வேறு மாதிரி போய்கொண்டிருக்கிறதே என்று கேட்டேன். அதற்கு அவர் நம்முடைய புகைப்படத்தால் ஒரு அரசியல் தலைவரை உருவாக்கி இருக்கிறோம், நல்ல விடயம் தானே என்று தெரிவித்துள்ளார். சங்ககிரி ராஜ்குமாரின் இந்த குற்றச்சாட்டிற்கு நாம் தமிழர் கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதலாம் தர மாணவர் சேர்க்கைக்கு பத்து சீமெந்து மூட்டைகளுக்கான தொகையை லஞ்சமாக பெற்ற விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பண்டாரவளை பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றின் அதிபரை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அவர் நேற்று கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின்படி குறித்த அதிபர் மாணவரை தரம் ஒன்றில் சேர்ப்பதற்காக பத்து சீமெந்து மூட்டைகளுக்கான பதினெட்டாயிரத்து ஐநூற்றி இருபது ரூபாய் தொகையை பாடசாலைக்கு முன்பாக அமைந்த வியாபாரியிடம் செலுத்துமாறு கூறியதாக தெரிகிறது. முறைப்பாட்டாளர் பணத்தை செலுத்தியதை அடுத்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணையை முன்னெடுத்ததன் மூலம் சம்பந்தப்பட்ட அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை மில்லனிய ஹல்தோட்ட பகுதியிலுள்ள கால்வாயொன்றில் மீன்பிடி வலையிலிருந்து மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, கால்வாய்க்கு மீன்பிடிக்க சென்ற குழு ஒன்று ஓடைக்கரையிலுள்ள மூங்கில் புதருக்கு அருகில் மீன்பிடி வலையை வீசிய போது வலையில் இருந்து மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது மேலும் பல மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து இது தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் ஹொரணை நீதவான் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டு மனித எலும்புகளை ஹொரண சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாயவனூர் பகுதியில் உறவினர் வீட்டில் தங்க நகைகளை கொள்ளையிட்ட நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் கடந்த ஐந்தாம் திகதி வீட்டில் உறவினர் இல்லாத சமயத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பன்னிரண்டரை பவுன் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக கடந்த பன்னிரண்டாம் திகதி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து வெறுமனே எட்டு பவுன் தங்க நகைகள் மீட்கப்பட்டுள்ளது. திருடப்பட்ட மிகுதி நகைகளை மீட்க போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் பெரும்போகத்திற்காக அரிசி இருப்புக்களை பராமரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதால் மீண்டும் அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஹொரணை பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பல தரப்பினருக்கு நிவாரணம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது கூறினார். தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட ஹொரணை தேர்தல் தொகுதியின் கட்சிக் கூட்டம் ஹொரணை பகுனிவிட்டவில் உள்ள ஜனசீதா விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிசவும் கலந்து கொண்டிருந்தார். ஜனாதிபதி இங்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசாங்கம் எவ்வளவு காலம் செயற்படும்? ஐந்து வருடங்களுக்கு. அப்படியானால் நாம் செல்ல வேண்டிய தூரம் அதிகம். பொதுவாக நம் நாட்டில் அரசியலில் தோற்ற பிறகு அந்த குழுக்கள் கொஞ்சம் கூச்சலிடுவார்கள். ஆனால் அது கொஞ்ச காலத்திற்கு தான். இப்போதும் கூட அரசாங்கம் நிலையாக இருப்பதற்கு முன்பு அதை சீர்குலைக்க முடியுமா என்று கூச்சலிடுகிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு கூற விரும்புகின்றோம், கனவு காண அனைவருக்கும் உரிமையுண்டு. ஆனால் அது கனவாகவே இருக்கும். அரிசி பிரச்சனை உள்ளது, ஏற்றுக்கொள்கிறோம். தட்டுப்பாடு ஏற்பட்டது. தரவுகள் இன்மையே அதற்கு காரணம். நாட்டில் எவ்வளவு அரிசி உற்பத்தி செய்யப்படுகிறது, எவ்வளவு நுகரப்படுகிறது, எவ்வளவு பற்றாக்குறை ஏற்படுகிறது என்பது தொடர்பில் தரவுகள் இல்லை. நான் உறுதியளிக்கிறேன், நாட்டில் இனியொரு போதும் அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது. இந்த பெரும்போகத்தில் நெல் இருப்பது தனியாரிடம் மாத்திரமல்ல, அரசிடமும் நெல் தொகையை வைத்திருப்பதற்கான வேலை திட்டத்தை நாம் மேற்கொண்டுள்ளோம் என தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி எஹெலியகொட தொரணகொட பிரதேசத்தில் அமைந்துள்ள மசாஜ் நிலையம் ஒன்றின் குளியலறையில் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். நேற்று முன்தினம் நடைபெற்ற இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர் எஹெலியகொட பரகடுவ பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தேழு வயதுடைய ஆடவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சடலம் தற்போது பிரேத பரிசோதனைக்காக அவிசாவளை வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்திற்கான காரணம் தொடர்பில் சந்தேகங்களை எழுப்பி மேலதிக விசாரணைகளை எஹெலியகொட போலீசார் தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றனர்.